குஃபுருக்கு காஃபிருங்கிற இப்லீஸு சைத்தான் வந்து காஃபிர்னு எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ் மறுத்தானா? இல்லை. அல்லாஹ் தான் இறைவன்னு தெரியும், அவன் தான் படைத்தவன்னு தெரியும். அல்லாஹ்வை பற்றி சரியான அக்கீதா உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறத விட யாருக்கு இருக்கு? இப்லீஸுக்கு இருக்கு. இந்த அக்கீதா அக்கீதான்னு சொல்கிறாங்களா, அக்கீதா யாரு தவறு? இப்லீஸுக்கு தெரியாதா? அல்லாஹ் பார்ப்பவன், அல்லாஹ் கேட்பவன், அல்லாஹ்வுடைய புரிதல் எப்படி, அல்லாஹ்வுடைய பார்வை எப்படி, அல்லாஹ்வுடைய படைத்தல் எப்படி, எல்லாமே அவனுக்கு தெரியும். ஆனால் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, தான் மனம் விரும்பாத ஒரு விஷயத்தை அல்லாஹ் கட்டளையிடும்போது கட்டுப்பட மறுத்துட்டான். அப்போ அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், ஷைத்தானுடைய அடிச்சோடை பின்பற்றாதீங்க. சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி சிலதை ஃபாலோ பண்ணுறது இது ஷைத்தானுடைய அடிச்சோடு. அதே வழிமுறையில் நீங்கள் வந்துடாதீங்க. அல்லாஹ் சொல்கிறான், அவன் உங்களுக்கு வெளிப்படையான பகைவன் அவன். ரெண்டாவது அத்தியாயத்தில் 208 வசனத்தை சொல்கிறான். அப்போ இஸ்லாமுங்கிறது ஒரு முழு பேக்கேஜ். அது இல்லைன்னா அது அல்லாஹ்விடத்தில் வேற வாழ்வியல் முறை அங்கீகரிக்கப்படாது. அந்த பேக்கேஜில் எப்படி வரணுங்கிறான், ஃபுல்லாக வா, வந்தால் எல்லாமே வா, முழு முஸ்லீமாயிரு, இல்லை அப்படின்னா நீ மாட்டுவ.